Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
அதிமுகக்கு என்ன இங்க வேலை? முருகன் மாநாட்டில் அதிமுக என்னங்க வேலை?
முருக பக்தர்களா கலந்துக்கிட்டோம்னாங்க.
அப்படியே அதுக்கே 3 பேரும் போகணும், காய் வெட்டி கட்டிட்டுல போயிருக்கணும், சத்தம் இல்லாம. அதர்மத்தை ஒழித்துன்னு அந்த குரல் ஒழிக்கிற போது என்ன காட்சி காட்டுறீங்க? கலைஞர், அண்ணா, பெரியார் காட்டுறீங்க. இது எந்த வகையில நியாயம்?
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
RS Bharathi ஒரு அறிக்கை விட்டார்ல, அவர் சொன்ன கருத்து உண்மையா இல்லையா? அண்ணாவின் பேரால கட்சி நடத்துறீங்களே, நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கும், கட்சி பேர்ல ஒரு அறிக்கை, தலைமை கழகம் போட்டு கூட ஒரு அறிக்கை வரலையே. கொண்டாடப்படுகிற அண்ணாமலை அண்ணா திமுகங்கிற பேரையே சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நான் செவிட்டில் அரைஞ்ச மாதிரின்னு சொன்ன அரசியல் ரீதியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது நாகரிகமாவே நான் சொல்றேன். நேற்று நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இது எதிரொலிச்சிருக்கு. அந்த அரங்கத்திலோ உள் அறையிலோ ஒரு மோதல் நடந்தது. என்ன நடக்குது அதிமுக?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
முருக பக்தர்கள் மாநாடு கூட்டம் அதிகமாக இருந்தது. இது எப்படி வெற்றியான மாநாடா?
கூட்டம் அதிகமாக இருந்தது, கவனிக்க வைத்தது, அதை பற்றி பேச வைத்ததுங்கிற முறையில் எந்த நோக்கத்துக்காக அவங்க கூட்டம் நடத்தினாங்களோ அது வெற்றின்னு அவங்க சொல்லலாம். பட் அவங்க அந்த கூட்டத்துக்கு முன்பாக அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன கருத்துக்களை வெளியிட்டாங்க? வாக்குறுதின்னு கூட சொல்ல வேண்டாம், மற்றவங்களே மதிக்காத போது இந்து முன்னணியினர் மட்டும் அதை மதிக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. பட் இறை நம்பிக்கை உள்ளவங்க, பக்தியில கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்கன்னு பார்த்தா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்பி அவங்க மேலே வச்சு பார்த்தா அவங்க சொன்ன கருத்து இதில் அரசியல் பேச மாட்டோம்னு சொன்னாங்க. அதனால தான் முருக பக்தர்கள் மாநாடுன்னு பேர் வச்சதுனால தான் ஒரு 5 லட்சம் பேர் கூடினாங்கன்றது உண்மையாகவே இருக்கட்டும், 5 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு கூட நானும் சொல்கிறேன். அதை அந்த 5 லட்சம் பேரில் குறைஞ்சது ஒரு 3 லட்சம் பேர், 4 லட்சம் பேர் நிஜமாகவே முருகனை தரிசிக்கிறவங்க, முருகனை மனசார வேண்டி உருகிறவங்க, இவங்க தான் இருப்பாங்க. அது இந்து முன்னணியா, பிஜேபியா, XY அதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுக அண்ணா திமுக ஓட்டு போடுறவங்களே கூட அந்த கூட்டத்தில் கலந்துட்டு இருப்பாங்க. முருகன் பேர்ல நடக்கிற மாநாடு, இந்து முன்னணியின் அரசியல் மாநாடு அப்படின்னு தலைப்பு வச்சாதான் போறதுக்கு யோசிப்பாங்க. அதுல ஈடுபாடு உள்ளவங்க, உறுப்பினராக உள்ளவங்க போவாங்க. முருக பக்தர் மாநாடும்போது பொதுவானவங்களும் சேர்ந்து கூட போயிருக்கலாம். அது அவங்களும் கிளைம் பண்றாங்க, பொதுமக்கள் இவ்வளவு பேர் கூடுனாங்கன்னு.
இல்லை, அதிமுக தரப்புலேருந்து கூட ஆள் அனுப்பப்பட்டதா?
இல்லை, அப்படி எந்த தகவலும் இல்லை.
அது ஏதாவது இருக்குதா தகவல்?
நம்ம இல்லாததை போய் அப்படி சொல்ல 3 பேரை அனுப்பிட்டு அவங்க படுற பாடு பெரும்பாடாக கிடக்கு. இருங்க, அதை பேசுவோம். இப்போ அப்படி ஒரு தலைப்புல நடக்குது, நம்பி போறாங்க. அதுல அரசியல் பேச மாட்டோன்றது தெரிஞ்சிருந்தும் திட்டமிட்ட சில காட்சிகள். அந்த வீடியோ வந்து ஏதோ கடகடன்னு ரெடி பண்ண இத்தனை பேர் கூட்டிட்டாங்க, இந்த கூட்டத்தை நம்ம பயன்படுத்திக்குவோம்னு ரெடி பண்ண வீடியோ அல்ல. கோபால்ஜி பற்றியெல்லாம் அவருடைய வரலாறு, அவர் கடந்து வந்த பாதையை பற்றியெல்லாம் வீடியோ போடுறாங்க. முழுக்க முழுக்க நியாயமானது, நான் மறுக்கல. ஆனால் எந்த தலைப்புல நடக்கிற மாநாட்டில் போடுறீங்க? நான் திரும்ப சொல்றேன், இந்து முன்னணியின் அரசியல் விழிப்புணர்வு மாநாடுன்னு போட்டு நீங்க இதை விட அதிகமாக கூட போடலாம். ராமகோபாலனுடைய தியாகங்கள், அவர் எதுக்காக அவ்வளவு தூரம் கடந்து வந்தார், எத்தகைய எதிர்ப்புகளை தாண்டி வந்தார். ஏன்னா அவரோட நான் தனிப்பட்ட முறையில பழகுனவன். அது சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்கு ராமகோபாலனை பத்தி. போட்டா தப்பு இல்லை. முருகனை பத்தி பேசுறதுக்கு ராமகோபாலனுக்கு அங்க என்ன வேலைன்னு ஒன்று இருக்குல்ல. சரி, அவர் யாரையெல்லாம் எதிர்த்தாருங்கிறத பத்தி, அதாவது என்ன சொல்றது, போலி திராவிடம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றீங்க. அதுல என்னவெல்லாம் நீங்க காமிக்கிறீங்க? அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டினார் சொல்றீங்க. அதர்மத்தை ஒழித்துன்னு அந்த குரல் ஒழிக்கிற போது என்ன காட்சி காட்டுறீங்க? கலைஞர், அண்ணா, பெரியார் காட்டுறீங்க. இது எந்த வகையில நியாயம்? முருக பக்தர்கள் மாநாட்டில் அந்த காட்சி அவசியமானு பார்க்கணும். போலி திராவிடம்னு சொல்றீங்க. நீங்க அந்த மாநாட்டுக்கு அழைக்கிற போஸ்டர்களை பார்த்தீங்கன்னா திராவிடத்தை ஒழிக்க வேலெடுத்து வாருங்கள்னு மதுரை முழுக்க போஸ்டர் ஓட்டுறீங்க. இப்ப திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு எதுக்கு முருகன் மாநாடு போடணும்? நானும் ஒரு முருக பக்தர் தானே, நானும் இந்து தானே, அதை கேட்கிற உரிமை எனக்கு இருக்குல்ல.
சரி, இதுல சிக்கிக்கிட்டாங்களா அதிமுக? அண்ணா பெரியார் விமர்சன வீடியோ.
இதுல ரெண்டு விஷயம். நான் பிஜேபி அதிமுக கூட்டணி உருவான போதே எந்த இயக்கமும் யாரோட சேர்றது சேரக்கூடாதுன்னு எடுக்கிறது அந்தந்த கட்சிகளுடைய முடிவு. அந்த கூட்டணி அமைந்த விதம் தப்புன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட மிரட்டி கூட்டி போய் உட்கார வச்ச மாதிரி பண்ணா நல்லா பேசி நமக்கு சலிச்சு போச்சு. அந்த நேரம் தவறுங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தேன். ஒரு வருஷம் முன்னாடி இப்படி எந்த கட்சியும் அறிவிக்காது. ஏன்னா ஒருத்தர் செய்கிற தவறை இன்னொருத்தர் சுமந்துக்கிட்டே இருக்கணும். இப்ப இன்னைக்கு நீங்க தோழமைன்னு ஒன்று உருவானனால ஒருவேளை போகலைன்னா அமித்ஷா கோச்சுக்குவாரோ அப்படின்னு தானே எடப்பாடி நினைச்சார். இந்த 3 பேர் கலந்துக்கிட்டாங்களே, செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, உதயகுமார், எடப்பாடியை கேட்காம போயிருக்க மாட்டாங்க.
கடம்பூர்
சரிப்பா இன்விடேஷன் வச்சாங்க போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லியிருப்பார். இல்ல உதயகுமார் சொன்ன 2 கருத்துல ஒன்னை ஏத்துக்குவேன், ஒன்னு சிறுபிள்ளைத்தனமானது. ஏத்துக்கிற கருத்து என்னன்னா, எங்களை அழைச்சாங்க, நாங்க முருக பக்தர் மாநாடுன்னு போனோம், இப்படி ஒரு படத்தை ஒளிபரப்புவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. 100% அது நிஜம்தான். இப்படி ஒளிபரப்புவோம், நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு உணர்வற்றவர் அல்ல அந்த 3 பேரும். பக்கா அதிமுக தொண்டர்கள், உணர்வு அவங்களுக்கு நிறையவே இருக்கும், அண்ணா மேல மரியாதை இருக்கும். இன்னொரு வார்த்தை என்ன சொல்ற, இன்னொரு வாதம், அங்கே அரசியல் பேசுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல. என்னங்க எப்படிங்க இதை நம்ப முடியும்? மதுரை முழுக்க போஸ்டர் ஓட்டிருக்காங்கல்ல, திராவிடத்தை வீழ்த்துறதுக்கு வேலை எடுத்துருவான்னு நான் சொன்னல இப்போ, அதை உதயகுமார் பார்க்கலையா? அப்ப திராவிடத்துக்கு எதிராக ஒரு கருத்தாவது ஒருத்தர் வாயிலிருந்தாவது வரும்னு அவங்க கொஞ்சமாவது யூகிக்க வேண்டாமா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுல என்ன பேசுறான் பேசல. அதிமுகக்கு என்ன அங்க வேலை? முருகன் மாநாட்டுல அதிமுக என்னங்க வேலை?
முருக பக்தர்களா கலந்துகிட்டோம்னாங்க.
அப்படியே அதுக்கே 3 பேரும் போகணும், காய் வெட்டி கட்டிட்டுல போயிருக்கணும், சத்தம் இல்லாம.
இப்ப தான் பிரச்சனையா?
அப்படி முருக பக்தர்களுக்காக போனோம்னு அவங்க சொல்லலையே, அப்படி சொல்லலையே. நாங்க தெரியாம வந்துட்டோம், இப்படி செய்வாங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சியுடைய பிரதிநிதி தான் போறீங்க. எதுக்காக போறீங்க? உங்களுக்கு என்ன வேலை இருக்கு அங்க? சரி, அந்த சர்ச்சை முடிகிறதுக்குள்ள அடுத்த 3ஆவது நாள் RSS தலைவர் கொண்டு முருகன் சிலையை பரிசீலிக்கிறார் வேலுமணி. அப்போ திரும்ப இப்ப நான் சொன்ன தொடர்ந்து சொல்லிட்டு பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராதுன்னு சொல்றது பார்த்தீங்களா? ஏதாவது செஞ்சா கோச்சுப்பாங்களோ, செய்யலைன்னா தப்பா நினைப்பாங்களோ? எதுக்கு சார்? அதிமுக மிகப்பெரிய இயக்கம், அந்த இயக்கத்துடைய தலைமை பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்குன்னு கொள்கை இருக்கு, உங்களுக்குன்னு அதிகாரம் இருக்கு, சுயமா முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. எதுக்காக அடுத்தவங்களை சார்ந்து இருக்கணும்? நேற்று நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இது எதிரொலிச்சிருக்கு. அந்த அரங்கத்திலோ உள் அறையிலோ ஒரு மோதல் நடந்தது. என்ன நடக்குது அதிமுகல? டாப் 10ன்னு எடுத்துக்கோங்க. அதிமுக எடப்பாடி 1ன்னா அது கீழே இருக்கிற 9 பேர், ஒரு 10 பேர் இருக்கிற அந்த கூட்டத்துல இந்த விவாதம் வெடிச்சிச்சு. எடப்பாடியால பதிலே சொல்ல முடியல. எதுக்காக முருகன் மாநாட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிங்கன்னு கேட்டபோது எடப்பாடியால் பதில் சொல்ல முடியவில்லை. அவருடைய சங்கடத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. எங்க கொண்டு அவர் நிறுத்துதுன்னு முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். அவருக்காக தான் நான் பேசுறேன், எடப்பாடிக்காக தான் நான் பேசுறேன். உங்களை எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு? சரி போனீங்க, எதிர்பாராம நடந்து எடப்பாடியே எதிர்பார்த்து போங்க அண்ணாவை பத்தி நல்லா திட்ட போறாங்க அப்படியா சொல்லி அனுப்பிச்சிருப்பார். கூப்பிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லியிருப்பார்.
நீங்க சொல்ற இந்த டாப் 10ல இருக்கிறவங்க தானே அதுல போயிருப்பாங்க. அதுல போனது அதுல டாப் 10ல உள்ளவங்க தானே.
அந்த 3 பேருமே இந்த டாப் 10ல இல்ல. நீங்க யாரெல்லாம் வாயை கிட்டக்கூடாது. ஆனா ஒரு குழு கொடுக்குற, அந்த 3 பேருமே இந்த 10 பேர்ல இல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். போனாங்க, ஏதோ நடந்துடுச்சு, சர்ச்சை வெடிச்சிடுச்சு. யாரு விளக்கம் அல்லது மறுப்பு அல்லது கண்டனம் தெரிவிச்சா? அதிமுக IT wing. அது ஒன்றும் தகுதி குறைவான அணி அல்ல. திறமசாலிகள், இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, உணர்ச்சியுள்ள இளைஞர்கள் இருக்கிறாங்க, நான் மதிக்கிறேன். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு கொள்கை விஷயம், யார் பேரால நம்ம கட்சி நடத்துறோமோ அந்த தலைவரையே அதர்மம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா காட்டுறாங்க. போலி திராவிடத்தை பரப்பியவர்கள்னு அண்ணாவையும் சேர்த்துக்காரு. கலைஞரை கொடுங்க, அதிமுகவுக்கு எதிரியே கலைஞர் தான், கவலையே படாதீங்க. பெரியாரையும் அண்ணாவையும் காட்டுறாங்களே, சரி பேரை வச்சிருக்கிற அண்ணாவை சொல்றாங்களேன்னு குறைஞ்சபட்சம் ஒண்ணுதான் யாருங்க மறுப்பு சொல்லியிருக்கணும், கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். செவிட்டுல அறிஞ்ச மாதிரி ஒரு அறிக்கை யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கணும்? எடப்பாடி கிட்ட இருந்து வந்திருக்கணும். சரிதானா? இப்படி ஒரு துணை அமைப்பை விட்டுக்கிட்டுலாம் ஒரு அறிக்கை விடுறதெல்லாம் அது எந்த வகையிலும் விவேகமான செயல் அல்ல. அதிமுகவுடைய நிலைமை நினைச்சா நிஜமாவே எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா குறைஞ்சபட்சம் தங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்தணுமா இல்லையா? இப்படி இவர் செயல்பட செயல்பட தான் தொண்டர்கள் எடப்பாடியை மதிப்பிடுவாங்க. இரும்பு மனிதர், புரட்சி தமிழர், நீங்க போடுற பட்டம் நீங்க நிஜமாகவே புரட்சி தமிழர்னு அவன் சொல்லணும் கீழே இருக்கிறவன். அதுக்கு தகுந்த மாதிரி இவர் நடந்துக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் எடப்பாடிட்டு இருந்து ஒரு வார்த்தை வரல.
சரி, 1956ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடந்த விஷயம்னு அண்ணாமலை பேசினார்ல, அண்ணாவை பற்றி பேசினார்ல. அப்போ திமுகவுக்கு முன்னாடி அதிமுகவு தான் குரல் கொடுத்தாங்க. அப்ப திமுக தரப்புல ஸ்டாலின் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு இதுக்கு?
அப்படி இல்லை,
அவங்களும் அண்ணாவை தூக்கி பிடிக்கிறவங்க தானே.
தூக்கி பிடிக்கிறவங்க தான். அவங்க ஒரு கொள்கை முடிவு எடுத்திருப்பாங்க. என்ன முடிவு எடுத்திருப்பாங்க? நமக்கு எதிரி அல்லது அண்ணாமலை நமக்கு சமமில்லைன்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் தோழமை தொடர்கள்னு சொல்லிட்டு வெறும் அண்ணாவை பத்தி மட்டும் சொன்னதுனால அவங்க கூட்டணி விட்டு வெளியே வரல. ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதின்னு அண்ணாமலை சொன்னா ஞாபகம் இருக்கா? அப்ப நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களோ, யாருடைய ஆட்சியை நான் தொடர்வேன்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிறாரோ அவருடைய கட்சியில போய் கூட்டணி தொடருதுன்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்ல, ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்ற உரிமை இருக்கு அண்ணாமலைக்கு இருக்கு. எப்ப தெரியுமா? கூட்டணி விட்டு வெளியே போங்க சொல்லுங்க, எதிர்கட்சி விமர்சிங்க. தோழமை தொடர்புகள்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துலயே உட்காந்து நம்ம கண்ணையே குத்துறாருன்ற அந்த
அதுக்கு தானே அவர் EPS வெளியில வந்தாரு, கண்டனம் தெரிவிச்சாரு.
அதைத்தான் சொன்னேன். வெறும் அண்ணாவுக்காக மட்டும் வரல, அதே தொடர்ச்சியா 2-3 சில்மிஷங்களை அவர் பண்ணாரு. இனிமேலும் பொறுக்க முடியாதுங்கிற அந்த முடிவு எடுத்து தான் வந்தாங்க. நான் ஏன் இப்ப சொன்னேன் அண்ணாங்கிற RS Bharathi ஒரு அறிக்கை விட்டார்ல, அவர் சொன்ன கருத்து உண்மையா இல்லையா? அண்ணாவின் பேரால கட்சி நடத்துறீங்களே, நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கும், கட்சி பேர்ல ஒரு அறிக்கை, தலைமை கழகம் போட்டு கூட ஒரு அறிக்கை வரலையே. ஸ்டாலின் விட்டாரா? அதை கேட்கறது ஒரு சரியான வாதமா? நீங்க கேட்கலாம், எடப்பாடி கேட்க முடியாது. ஸ்டாலின் மட்டும் விட்டாரா அப்படின்னு
சரி, அதுக்குதான் அதுக்கு ஈக்குவலா அடுத்தடுத்த கட்டத்துல இருக்க தலைவர்கள் இப்ப பதில் சொல்றாங்க.
என்னன்னு ரொம்ப தெளிவான பதில் சொல்லிட்டாங்களா?
ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, எஸ்பி வேலுமணி போற சொல்றாரு. இது நீங்க வேணும் பெட்ரூம் ஸ்லைட்டே தான் வேணுமா?
ரொம்ப தெளிவான பதில் சொல்லிட்டாங்களா? அப்படி இல்லை. இது எவ்வளவு அந்த உணர்வோட யோசிச்சு பார்த்தா நான் சொல்றனுடைய அர்த்தம் புரியும் உங்களுக்கு. அதாவது ஒரு தலையில ஏறி உட்காந்துட்டு நம்ம தலையவே முடிய பிடிச்ச ஆட்டுறானே, எவ்வளோ நிறையா நீங்க ரசிப்பீங்கன்னு சாதாரண தொண்டன் பார்வையில இருந்தா அந்த குரலா நான் ஒழிக்கிறேன். நானும் பல பேர்கிட்ட பேசுறேன் தானே, அதிமுக வரலாறு எனக்கும் ஓரளவு தெரியும்ல. நான் திரும்ப சொல்றேன், எடப்பாடிக்காக தான் பேசுறேன். இவர் மௌனமாக இருக்க இருக்க இருக்க, நான் இந்த விஷயத்துக்கு மட்டும் மௌனம் சொல்லல. 26இல் திமுக வீட்டுக்கு விரட்டப்படும், ஒரு ஆட்சி அமையும். அது பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி என்று சொல்ல மாட்டேன், பிஜேபி ஆட்சி என்றுதான் சொல்லுவேன். சொன்னது யாரு? அண்ணாமலை. கேட்டுக்கிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எடப்பாடி மௌனமா இருக்கிறார். இந்த பேச்சுக்கள் எல்லாம் வளரவே விடக்கூடாது.
இல்ல இது ஆமா, ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி சார் தலைவர் பதில் சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்?
அண்ணாமலைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவருக்கெல்லாம் நோ. இருங்க இருங்க இருங்க,
அங்க அண்ணாமலை பேசுவாரு, அங்க வானதி பேசுவாங்க, ஒவ்வொன்னுத்துக்கும் ரியாக்ஷன் வந்து தலைவர்கிட்ட இருந்து எப்படி வரும்?
இல்ல இல்ல, நான் ஏன் ஹெச் ராஜாக்கு சொல்லல வானதிக்கு சொல்லலன்னு கேட்கல. லட்சக்கணக்கான தொண்டர்களால் இன்னைக்கும் கிட்டத்தட்ட கொண்டாடப்படுகிற அண்ணாமலை அதிமுகங்கிற பேரையே சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப இவர் என்ன சொல்லிருக்கணும் தெரியுமா? நான் செவிட்டில் அரைஞ்ச மாதிரின்னு சொன்ன அரசியல் ரீதியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது, நாகரிகமாவே நான் சொல்றேன், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி. அதிமுகவின் பெயரை சொல்ல தயங்குகிற நீங்கள் அந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிற பிஜேபியில் ஒரு நிமிடமாவது தொடரலாமா? அந்த தகுதி தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கா? குறைஞ்சபட்சம் முனுசாமி அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா? ஏன் விடல? உங்களுக்காக நான் எடப்பாடி கூட விட்டுறேன். KP Munusamy ஆகுன்னா சசிகலாவை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு ஒவ்வொரு முறையும் பேட்டி கொடுக்குறாருல, சர்ச்சை வரும்போதெல்லாம், எதிர்பார்ப்பு வரும்போதெல்லாம். நான் உதாரணத்துக்காக சொல்றேன், ஏன்னா சொல்றவர் முனுசாமி மட்டும்தான், ரெண்டாவது உதயகுமார். அப்ப எடப்பாடி சொல்லி அவர் பிரஸ் மீட் கொடுப்பார், இல்ல உணர்வு ரீதியா அவராகவே கொடுக்குறாரோட நான் ஒத்துக்கிறேன். இப்ப முனுசாமிக்கு உணர்வு வரலையா?
சசிகலா அவர்களை எதிரியா நினைக்கிறவர் அண்ணாமலையை பெருசா கன்சிடர் பண்ணலன்னு ஏன் நினைக்க கூடாது?
இல்ல அப்படி நினைக்காதீங்க. அவர் யார உரசுறார்? கட்சியை உரசி பாக்குறார். அந்த உணர்வு வரணுங்கிற நான் திருப்பி திருப்பி அங்கேதான் சசிகலாவை தூக்கி தூர வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அப்போ கட்சியை சேர்க்கவே மாட்டோம்னு தெளிவா முடிவெடுத்த சசிகலாவுக்கு 10 பிரஸ் மீட் வைக்கிறீங்களே, அண்ணா திமுகங்கிற பேரையே சொல்ல மாட்டேன்னு சொல்ற அண்ணாமலைக்கு முனுசாமி கூட பதில் சொல்லலைன்னா நீங்க என்ன கட்சி நடத்துறீங்கன்னு தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா? அதிமுக மிகப்பெரிய தவறு செய்கிறது. எடப்பாடியின் மௌனத்தின் மூலமாக, அந்த கட்சியின் மௌனத்தின் மூலமாக அடுத்தடுத்த தவறுகளுக்கு நான் கூட்டணி ஆட்சியில் பங்கு இருக்கு இல்லைன்னு சொன்னது கூட ஸ்ட்ராங்கா அவன் எடப்பாடி சொல்லணும். ஏன் சொல்றேன்? அவருக்கு அந்த உரிமை இருக்குங்க, அதிகாரம் இருக்கு. எடப்பாடி தலைமையில் தான் நீங்க கூட்டணி சொன்னதுனால அமித்ஷா சொல்லிட்டு போறார். அந்த அதிகாரத்தை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டு போறாரு. அந்த கூட்டணியினுடைய தலைவருங்கிற முறையில அவர் பேச வேண்டாமா? இப்படி ராஜேந்திரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க தலையில நீங்களே மண்ணவாரி போடுறீங்கன்னு அர்த்தம்.
சரி, இப்ப முன்னாடி இதே மாதிரி அண்ணாமலை தொடர்ந்து பேசும்போது டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட ஒரு பஞ்சாயத்து நடந்தது. அதற்கு பிறகுதான் இவர் வந்து வெளியில வந்து கூட்டணியிலிருந்து வெளியே வர்றாரு. அந்த மாதிரி இப்ப வெளிப்படையா மோதல் அண்ணாமலையை வந்து ஒரு பேசுறதோ பண்றதோ அப்படிங்கிறத விட ஒரு பெரிய திராவிட கட்சியா இதை எங்க பேசணுமோ அங்க பேசணும் அப்படிங்கிற ரீதியில ஏதாவது மூவ் நடக்குதா?
அன்னைக்கு இல்ல அன்னைக்கு
ஏன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போது ராஜேந்திர பாலாஜின்னு நினைக்கிறேன், அவர் சொல்றாரு, ஏற்கனவே இந்த மாதிரி பேசி என்ன முடிவை EPS எடுத்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
தெரியும். அதை வேலுமணியும் சொன்னார், ராஜேந்திர பாலாஜி சொன்னார், உதயகுமாரும் சொன்னார், யாருமே மறுக்கல. அன்னைக்கு அண்ணாமலை மாநில தலைவருங்கிற அதிகாரமிக்க பொறுப்புல இருந்தார். கூட்டணி வேணுமா வேணாமான்னு பரிந்துரைக்கிற இடத்துல இருந்தார் தன்னுடைய கட்சி மேலிடத்துக்கு. இன்னைக்கு அண்ணாமலைக்கு அந்த பொறுப்பு கிடையாது. சரி, அப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு எதுக்கு சார் எடப்பாடின்னு நீங்க உங்க பழைய கேள்விக்கு நானும் வர்றேன். இன்னைக்கு செல்வாக்கை செலுத்துகிற அண்ணாமலை, அமித்ஷா இருக்கிற மேடையில் அமித்ஷாவுக்கு தட்டுகிற அந்த கைத்தட்டல்களை விட அண்ணாமலைக்கு அதிக கைத்தட்டல்கள் இருக்கிற அளவுக்கு இன்னமும் அந்த கட்சிக்குள் செல்வாக்கை செலுத்துகிற ஒரு பிரபலம் ஏதோ ஒரு நிர்பந்தத்திலேயோ பாசத்திலேயோ இயற்கையாகவோ அமைந்த கூட்டணியை சிதைக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாருன்னா நான் மேல போய் சொல்லுங்கன்னு சொல்லலை, சொல்றதுக்கு அவசியம் இல்லை. இவர் அதிகாரமிக்க பதவியில இல்லை. ஆனால் முனுசாமி மாதிரி ஒரு துணை பொதுச்செயலாளர் அந்தஸ்துல, ஏன் முனுசாமி முனுசாமி சொல்றேன்னா அவர் தான் அடிக்கடி பேசுறவர். இப்ப நத்த விஸ்வநாதன் துணை பொதுச்செயலாளர், ஏன் அவர் பேரை நான் சொல்ல மாட்டேன்? அவர் அடிக்கடி பத்திரிகையாளர் சந்திக்கிறவர் இல்லை. முனுசாமி ஒரு அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு அல்லது தானாகவே முன் வந்து அப்படி நாகரிகமா சொல்றேன். அப்படி சொல்ற முனுசாமி ஏன் இப்ப ஆளை காணோம் கேட்பாங்கல்ல. குறைஞ்சபட்சம் அவர் சொல்லிட்டு அடுத்து அண்ணன் எடப்பாடி வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்ல மாட்டேன், நீங்க சொன்ன வார்த்தை அவர் சொல்லணும். எல்லாத்துக்கும் அண்ணாமலைக்கு பதில் சொல்ற அளவுக்கு எடப்பாடி அப்படி ஒண்ணு தரம் தாழ்ந்துடலன்னு சொல்லட்டுமே.
இதெல்லாம் வெளிப்படையா சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க.
ஏங்க அவங்க பேசிக்கிட்டே போறாங்க, நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
இதே திமுகவுல இந்த கேள்வி எல்லாம் வருதா? எதுக்கு எடுத்தாலும் வந்து ஸ்டாலின் தான் பதில் சொல்லணும்னு நம்ம எங்கேயாவது எதிர்பார்க்கிறோமா? அடுத்தடுத்து RS பாரதியை வச்சு சொன்னா அமைதியாயிடுறோம். அதுதான் திமுகவோட ஸ்டாண்டுன்னு.
அங்க இங்க யாரை பத்தி பேசுற போது எடப்பாடி நம்ம எடுக்கிறோம் இருக்கு. எந்த நிமிடமும் நம்ம கட்சியை காவு வாங்கிடுவாங்க, விழுங்க தயாராக இருக்கிறது, மற்ற மாநிலங்கள் நடந்தது என்ற பிஜேபி தோழமையில் இருக்கிறனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். என்னங்க இடதுசாரி உங்களை போட்டு அந்த பாடுபடுத்துறான், ஒரு பதில் இல்லை. நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? பிஜேபியில பேசுற போது கவனமா இருக்கணும்னு சொல்றேன் நான். சரிதானா? ஏன்னா நீங்க அவங்களுக்கு பயந்துதான் கட்சி நடத்துறீங்க, அவங்களுக்கு பயந்துதான் ஆட்சி நடத்துனீங்கன்ற விமர்சனத்துக்கு உள்ளான நீங்க இனிமேலும் நாங்க அப்படி இல்லைன்னு காட்டுறதுக்காவது பேசணும்னு சொல்றேன் நான்.
அங்க SP Velumani போய் கலந்துகிட்டது, அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம் RSS
அந்த விளக்கம் இல்ல இல்ல, அது வந்து பெரிய குற்றச்செயல் கிடையாது, சட்டவிரோதம் இல்லை. ஆனால் அந்த மதுரை சர்ச்சை முடிஞ்சு 3 நாள் கூட ஆகாம நம்ம முருகனை தூக்கிட்டு போகணுமான்னு அவர் யோசிச்சிருக்கணுமா கூடாதா? எந்த வேலுமணி? அதிமுகவின் முகங்களில் ஒருவரான வேலுமணி, யாரோ ஒரு வேலுமணி அல்ல. எடப்பாடியின் தலகர்த்தர்களில் ஒருவர். அவரும் எடப்பாடியை கேட்காம போயிருக்க மாட்டார். நான் சாந்தலிங்க அடிகளாருடைய நூற்றாண்டுக்கு போனேன்னு சொல்றாரு. அங்க இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியல. சரி, தெரியாம முருகன் சிலை வாங்கிட்டு போனீங்க, மோகன் பகவத்துக்கு கொடுக்கணும். மோகன் பகவத்துக்கு தாராளம், அவரும் மரியாதைக்குரிய மனிதர் தான். உங்க சித்தாந்தம் பிடிக்காம இருக்கலாம், RSS சித்தாந்தம் மதிக்கப்பட வேண்டிய நபர். எந்த சூழல்ல எந்த வேலுமணி எந்த மோகன் பகவத்துக்கு கொடுக்கிறார், அதுதான் இங்க விவாதிக்கப்படணும். தவிர்த்திருக்கலாம். ஏற்கனவே அடிமை கட்சி அடிமை கட்சி விமர்சிக்கிறாங்க. நீங்க திருப்பி சரி இவ்வளவு எல்லாம் போறீங்களா, அந்த நெருக்கத்தை பயன்படுத்தியாவது ஒரு கண்டன அறிக்கை வெளியிடணும்ல. அறிக்கை விடுவோம், ஏதாவது சொன்னாங்கன்னா அமித்ஷாட்ட சொல்லிக்கலாம், மோகன் பகவத்திட்ட சொல்லிக்கலான்ற அந்த அப்புறம் அந்த அந்த ஒரு நெருக்கம் எதுக்கு? அதனால கட்சிக்கு என்ன பலன்? உங்க தலைவர்களை உங்க கொள்கையை சிதைக்கிற ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறார் தொடர்ந்து, அவரை கண்டிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா மோகன் பகவத்துக்கு முருகன் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? அமித்ஷாக்கு பயந்து என்ன பிரயோஜனம்? அப்ப நீங்க கட்சி நடத்த வேண்டாமா? இது வர்றதுதான் என் வாயில இருந்து இந்த குரல் வருது. ஒரு ஒரு அதிமுக தொண்டருடைய உணர்வும் இதுதான். எடப்பாடிக்கு இடமும் வளமும் அமர்ந்திருக்கிற நிர்வாகிகள் குரல் தான். அதுல ஒருத்தர் மட்டும் நேற்று கொஞ்சம் வெளிப்படையா பேசியிருக்கிறார், அண்ணே நீங்க முருகன் மாநாட்டுக்கு இவர்களை அனுப்பியது தவறு. எடப்பாடியால் அதை பெருசா மறுத்து பேச முடியல, அமைதியா தான் இருந்தார்.
அப்போ என்ன மாதிரியான ஒரு நெருடல் இருக்கு, இந்த பக்கமும் வர முடியல, இந்த பக்கமும் உள்ள நகர முடியல அப்படின்னு.
எடப்பாடியினுடைய சங்கடத்தை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் சங்கடப்படுற ரைட் நெருக்கடிகள் அவருக்கும் இருக்கு. நான் அந்த யதார்த்தம் புரியாதவன் இல்லை. கன் பாயிண்ட்லன்னு நம்மளாம் ஒரு வரியில சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிடுறோம். என்ன சங்கடத்தை அனுபவிச்சாருன்னு எடப்பாடி தான் தெரியும். ஒரு தனிநபராக அவருடைய நெருக்கடியை நான் புரிஞ்சுக்கிறேன். அது அந்த ஒரு நாள் கூத்தோட முடிஞ்சு போச்சு. கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிட்டீங்க, அமைச்சிட்டீங்கல்ல, நான் கட்சியை நடத்தணும். என்ன சீண்டி பார்த்தா, எங்க கட்சியை சீண்டி பார்த்தா, எங்க கட்சி தலைவர்களை சீண்டி பார்த்தால், நான் மௌனமா இருந்தால் எனக்கு மட்டுமல்ல, எங்கள் கட்சிக்கு மட்டும், உங்கள் கட்சிக்கும் ஆபத்து. அமித்ஷாக்கு எடுத்து சொல்லணும், அமித்ஷாக்கு நடுவில் இருக்கிற அந்த மிடில் மேன் கிட்ட எடுத்து சொல்லணும். நட்டாவோ யாரோ ஒருத்தர், பியூஷ் கோயலோ நிர்மலா சீதாராமனோ மிடில் ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க, என்னங்க நடக்குதுங்க? அண்ணாமலை இப்படி சொன்னார்னா எப்படிங்க அண்ணாமலையே ஒரு தொகுதியில் நின்னா எப்படிங்க அதிமுக தொண்டை வேலை செய்வான்? நிஜமாவே வேலை செய்ய மாட்டான். இந்த யதார்த்தம் புரிஞ்சிருந்தும் அண்ணாமலை பேசுறாருன்னா அப்ப அவருக்கு வேற ஏதும் திட்டங்கள் இருக்கா? அதிமுக ஆட்சி என்று நான் சொல்ல மாட்டேன்னு சொல்ற அண்ணாமலைக்கு எந்த அதிமுக தொண்டை ஓட்டு போடுவான்? அந்த அண்ணாமலையுடைய ஆதரவாளர்னு அறியப்படுகிறவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவான்? அந்த அண்ணாமலை இந்த நிமிடமும் தொடர்கிற பிஜேபிக்கு எப்படி மனசு வந்து அதிமுக தொண்டை வேலை செய்வான்?
ஜேபி நட்டா சொல்லிதான் பேசுறேன்னு தான் அந்த பிரஸ் மீட்டே ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. அப்ப டெல்லி தலைமை வந்து அப்ப எப்படி சொல்றது, புள்ளையும் ஆட்டி விட்டு கிள்ளி விடுறதுங்கிற கதையாவா?
இல்ல நட்டா வந்து பிரஸ் மீட் வைக்க போறேன்னு சொல்லியிருப்பா, நீங்க அதெல்லாம் பண்ணுங்க, நீங்க அதெல்லாம் தலைவர் பேர் வந்து இறங்கிட்டேங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணுங்கன்னு இருப்பாரு. அவர் நோட்ஸா கொடுத்துட்டு இருப்பார், புல்லட் பாயிண்ட்ஸ்.
பேசுனதுக்கு அப்புறம் போயிருக்கும்ல தகவல்.
நீ ஆமா அப்ப கண்டிக்கணும்ல,
அப்ப அவங்களாம் அமைதியா இருக்காங்கன்னா என்ன எடுத்துக்கிறது?
அப்ப அதனால சரி அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்னா முனுசாமி விட்டு பேச வைங்க. இல்ல தைரியம் இருந்தா எடப்பாடியே பேசட்டும். அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை. அண்ணா திமுக மீது இவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு இருந்தால் அந்த அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிற பிஜேபியில் நீங்கள் ஒரு நிமிடம் கூட தொடரக்கூடாது, தொடர வேண்டுமா என்பதை உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கன்னு ஒரு அறிக்கை ஷார்ப்பா 10 வரி நான் கூட எழுதி தர்றேங்க. நான் எவ்வளவு வேதனையா சொல்றேன் தெரியுமா? என்கிட்ட எத்தனை பேர் பேசியிருப்பாங்க, என்னங்க நடக்குது எங்க கட்சியில என்ன. நான் சொல்ல புரியுதுங்களா? இல்ல எடப்பாடி நோண்டிக்கிட்டே இல்ல, எடப்பாடி தான் நோண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம சொல்றோம் இல்லையே.
எழுதி கொடுங்க, நம்ம EPS அனுப்புவோம்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியை போட்டு ஒரு இப்படி சொல்லட்டி அடிக்கிறானுங்க, ஒரு தலைவர் பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படிங்க அந்த கட்சி உயிரோட்டமா இருக்க முடியும்? வாக்கு வங்கி அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க, எவ்வளவு பெர்சன்டேஜ் இதெல்லாம் நான் காதுல கூட வாங்க மாட்டேன். உணர்வு மிக்க தொண்டர்களை சந்தோஷப்படுத்த வேண்டாம், வேதனைப்படாம வச்சுக்கணும்ல, அதுக்காக தான் நான் இவ்வளவு பேசுறேன்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்போ அடுத்த கட்டமா இவர்களுடைய அந்த கூட்டணி பயணம் அப்படிங்கிறது இதே நெருடலோட தொடருமா அல்லது இது சுமூகமா தொடருமாங்கிறத பார்க்கணும்.
இல்ல நெருடலோட தொடருங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நெருடல் தொடருது. இது முறியுமான்னு வேணா காத்திருந்து பார்க்கலாம். முறியறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.